பொருளாதார நெருக்கடியை சமாளிக்க அமெரிக்க டொலருக்கு பதிலாக சீனா, இந்தியா, ரஷ்யா போன்ற நாடுகளின் நாணயங்களுடன் இணைந்து செயற்படுவது இலங்கைக்கு நன்மை பயக்கும் என முன்னிலை சோசலிச கட்சியின் கல்வி செயலாளர் புபுது ஜெயகொட தெரிவித்துள்ளார்.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
பொருளாதார நெருக்கடியை சமாளிக்க டொலர் தடை அவசியமா என்ற தலைப்பில் இடம்பெற்ற நிகழ்வில் உரையாற்றும் போதே இவ்வாறு தெரிவித்த அவர், அமெரிக்க பொருளாதாரத்தின் வலிமை காரணமாக சர்வதேச நாணயமாக டொலரின் ஆதிக்கம் தொடர்ந்து நீடித்து வருவதாகவும், ஆனால் டொலர் இப்போது ஒரு சவாலை எதிர்கொள்கிறது என்றும் குறிப்பிட்டார். சமீபத்தில் சீனா, இந்தியா போன்ற நாடுகள் பொருளாதார சக்திகளாக உருவெடுத்துள்ளதாகவும், சீனா, ரஷ்யா, இந்தியா, பிரேசில் மற்றும் தென்னாப்பிரிக்கா ஆகிய பிரிக்ஸ் நாடுகள் உலக மக்கள் தொகையில் 40% பிரதிநிதித்துவப்படுத்துவதாகவும் தெரிவித்தார். இது ஒரு பெரிய சந்தை பங்கு என்றும், உலகளாவிய மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் 1/3 பங்கு பிரிக்ஸ் நாடுகளில் நிகழ்கிறது என்றும், பிரிக்ஸ் நாடுகள் தங்கள் சொந்த சர்வதேச நாணயத்திற்கான திட்டத்தை முன்வைக்கின்றன என்றும் அவர் குறிப்பிட்டார். சீனாவிற்கும் இந்தியாவிற்கும் இடையிலான அரசியல் விரோதம் காரணமாக இது இன்னும் யதார்த்தமாகவில்லை. இலங்கையின் பெரும்பாலான இறக்குமதிகள் சீனா மற்றும் இந்தியாவிலிருந்து வருவதால் சீன யுவான், இந்திய ரூபா மற்றும் ரஷ்ய ரூபிள் போன்ற ஒற்றை நாணயத்தில் சர்வதேச வர்த்தகத்தை நடத்துவது எளிதாக இருக்கும் எனவும் தெரிவித்தார். இலங்கையின் ஏற்றுமதிகள் முக்கியமாக அமெரிக்கா மற்றும் ஐரோப்பாவிற்கானவை என்றும், எனவே டொலரிலிருந்து விலகி செல்வது எளிதல்ல என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். இலங்கை திடீரென டொலர் மதிப்பை குறைத்தால் அது ஆடைகள், தேயிலை மற்றும் ரப்பர் ஏற்றுமதியை தடுக்கக்கூடும் என்றும், டொலரின் ஆதிக்கத்திலிருந்து விடுபடுவதற்கான ஒரு திட்டம் நாட்டின் ஏற்றுமதி பொருளாதார கட்டமைப்பை மாற்றும் நீண்டகால பொருளாதார திட்டத்துடன் இணைக்கப்பட வேண்டும் என்றும் தெரிவித்தார்.